Chennai Manali புதுநகரிலிருந்து ஜோலார்பேட்டை நோக்கி சென்ற சரக்கு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டது. சரக்கு ரயிலில் 9 டேங்கர்கள் தீப்பற்றி எரிவதால் தீயை அணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. பொதுமக்கள் அருகே செல்ல வேண்டாம் என திருவள்ளூர் SP வேண்டுகோள் விடுத்துள்ளார். டேங்கர்களை தனியாக பிரித்தெடுக்க திருநின்றவூரிலிருந்து ரயில் என்ஜின் வரவழைக்கப்பட்டுள்ளது. சென்னை மணலி புதுநகரிலிருந்து ஜோலார்பேட்டை நோக்கி சென்ற சரக்கு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டது. சரக்கு ரயிலில் 9 டேங்கர்கள் தீப்பற்றி எரிவதால் தீயை அணைக்கும் பணி தீவிரமாக நடைபெற்று வருகின்றது. செய்தியாளர் பாலாஜி இணைப்பில் இருக்கிறார். பாலாஜி, வணக்கம். சென்னை மணலி புதுநகரிலிருந்து ஜோலார்பேட்டை நோக்கி சென்ற சரக்கு ரயிலில் தீ விபத்து ஏற்பட்டது, விவரங்களை சொல்லுங்க.
வணக்கம். சென்னை மணலி புதுநகர் பகுதியிலிருந்து திருவள்ளூர் வழியாக ஜோலார்பேட்டை நோக்கி டீசல் ஏற்றி கொண்டு வந்த கூட்ஸ் ரயிலில் திருவள்ளூர் அருகே, அதாவது திருவள்ளூர் ரயில் நிலையத்திலிருந்து சுமார் 200 மீட்டர் தொலைவில் கூட்ஸ் பெட்டியானது, அதாவது இந்த டீசல் ஏற்றி வந்த டேங்கர்கள் தீப்பற்றி எரிந்து உள்ளது. இதனை அடுத்து அடுத்து தற்போது 9 பெட்டிகள் மளமளவான தீயானது பற்றி கொழுந்துவிட்டு எரிந்து கொண்டு வருகிறது. இதன் காரணமாக அதிலிருந்து கிளம்பும் கரும்புகையானது திருவள்ளூர் பகுதியை கருமேகங்கள் சூழ்வது போல் சூழ்ந்து கொண்டுள்ளது. இதன் காரணமாக தற்போது இந்த பகுதியில் காற்று மாசடைந்துள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் தற்போது சம்பவ இடத்திலே திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் சீனிவாச பெருமாள் சம்பவ இடத்தில் பொதுமக்கள் யாரும் தீ ஏற்பட்டுள்ள பகுதிக்கு செல்லாதவாறு காவல்துறையினரை பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். சுமார் 100க்கும் மேற்பட்ட காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். தற்போது 9 பெட்டிகள் ஆனது மளமளவென தீயானது பரவி கட்டுக்கடங்காமல் எரிந்து கொண்டிருக்கிறது. தீயை அணைக்கும் பணியில் தற்போது தீயணைப்பு துறையினர் ஈடுபடுத்தப்பட்டுள்ளனர். குறைந்த அளவு, அதாவது திருவள்ளூர் தீயணைப்பு துறை தற்போது ஈடுபட்டுள்ளனர். மேலும் கூடுதலாக திருத்தணி மற்றும் அது அருகிலுள்ள தீயணைப்பு வாகனங்கள் வரவழைக்கப்பட்டுள்ளது. இந்த தீயானது தற்போது சுமார் 9 பெட்டிகளுக்கும் மேலாக எரிந்து வருகிறது. அதன் அருகே மற்ற டேங்கர்கள் உள்ளதால் அருகருகே உள்ள பெட்டிகளுக்கும் தீ பரவும் அபாயம் ஏற்பட்டுள்ளது. இதன் அருகேயே குடியிருப்புகளும் உள்ளதால் குடியிருப்புகளில் உள்ள பொதுமக்களை வெளியே அப்புறப்படுத்தி உள்ளனர். மேலும் இப்பப்பகுதியில், அதாவது பெரியகுப்பம் பகுதியில் மின்சாரமானது முழுவதுமாக துண்டிக்கப்பட்டு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளது. மேலும் இந்த தீயானது கொழுந்துவிட்டு எரிவதால் மின் கம்பங்கள், அதாவது இந்த மின் ஒயர்களானது, ரயில்வே மின் ஒயர்களானது எரிந்து துண்டாகியுள்ளது. சம்பவ இடத்திலேயே, அதாவது தண்டவாளத்திலிருந்து சுமார் 10 மீட்டர் தொலைவில் டேங்கர்கள் சிதறி வெளியே வீழ்ந்த காட்சிகளும் நாம் பார்க்க.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.